ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாளில் நான் வந்து பூஜை வேலையெல்லாம் எப்படி செஞ்சேன் அப்படின்றத தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலையில் பூஜை ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேங்க. ஏன்னா ஒரு ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் திருப்பியும் வந்ததுனால அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் தொடச்சிட்டு பூஜை ரூமெல்லாம் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீகக்காய் போட்டு ரெண்டும் தண்ணியில் நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து எல்லா பூஜை பாத்திரத்தையும் அதில் வந்து போட்டு விட்டுட்டு நான் வந்து ஒர்க் போயிட்டேங்க. திருப்பி ஈவினிங் வந்து தான் நான் பூஜை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். திரும்பவும் சாயங்காலம் வந்து ஒரு ஏழரை மணிக்கு மேலே பூஜை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அதுக்கு முன்னாடி கிச்சனை வந்து நீட்டாக தொடச்சி கழுவிட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் வந்து அங்கே பூஜை பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி நான் வந்து பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவுறதுக்கு என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய புளி இருக்கும் பாருங்கள், சாப்பா குழம்புக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி பழைய புளி, கருத்து போன புளி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாங்க. அது அப்புறம் சீகக்காய் பவுடர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம பூஜை பாத்திரத்தெல்லாம் தேய்க்கும் போது அந்த எவ்வளோ கருப்பாக இருந்தாலுமே அந்த பச்சை கலர்லலாம் படியும் பாருங்கள் விளக்குல, அந்த மாதிரி இருந்தாலுமே அது வந்து சீக்கிரமாக அதில் வந்து படியவும் படியாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி இந்த மெத்தடில் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்குங்க. அது இல்லாமல் ரொம்ப பளிச்சுன்னு ஆகிடுங்க. தேய்ச்சி ரொம்ப நேரம் தேய்க்கணுன்ட்டு கூட கிடையாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி புளி தண்ணி சீகக்காய் பவுடரில் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவும் போது இன்னுமே சீக்கிரம் ஆகும். நம்ம நார்மல் பாத்திரம் கழுவுறோம் பாருங்கள், அதே மாதிரி அந்த மாதிரியே நம்ம கழுவிக்கலாங்க. கழுவுன உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா தொடச்சிட்டு வைக்கணும். ஏன்னா அப்படியே தண்ணியோடு வச்சோம்னா அங்கங்கே திட்டு திட்டாக கருப்பு கருப்பாக இருக்குங்க. அதனால் உடனே நம்ம வந்து தொடச்சி வைக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த பூஜை பாத்திரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்குவோம் பாருங்கள், அதோட சந்தனமும் மஞ்சள் கொஞ்சமாக சேர்த்து, சந்தனம் வந்து ஜாஸ்தியாகவும் மஞ்சள் வந்து கம்மியாகவும் சேர்த்து நம்ம வைக்கும் போது அந்த அந்த பொட்டு வந்து அங்கங்கே கீழே விழாமல் இருக்குங்க. அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறோம் பாருங்கள், அது வந்து கீழே விழாது, அப்படியே அந்த பாத்திரத்திலே ஒட்டிகிட்டு இருக்குங்க. இல்லை ஒவ்வொரு டைம் மஞ்சள் மட்டும் வைக்கும் போது அதெல்லாம் கீழே விழுந்துருங்க. அதுக்கப்புறமா எல்லா பூஜை பாத்திரத்தையும் திருப்பியும் பூஜை ரூமில் அது அது இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டு நான் தூங்க போகும்போது ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நான் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை மணிக்கெல்லாம் எழுந்துட்டேங்க. எழுந்து குளிச்சுட்டு வந்ததுமே பூஜை வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. நிலவாசலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினஞ்சு நாள் பித்ருபக்ஷம் இருக்கும் பாருங்கள், அந்த பதினஞ்சு நாளுமே நான் கோலம் எதுவும் போட மாட்டேங்க. அதனால் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம்லேயும் விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால குலதெய்வ சொம்பு இது எல்லாத்தையுமே நீட்டாக மாற்றிட்டு சங்கில் இருக்கிற தண்ணியெல்லாம் மாற்றிட்டு நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா கோலம் எல்லாம் போட்டு பூஜை ரூமில் மட்டும் கோலம் போட்டேங்க. கோலம் போட்டுட்டு அப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விபூதியில் பன்னீர் கலந்து இந்த மூணு பொருளும் தாங்க அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகரை ஒரு மணப்பலகை மேலே வந்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதில் ஓம் சரவண பவன் சொல்லிட்டு எழுதிக்கிட்டேங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூஜை செவ்வாய் ஓரையில் தாங்க நான் பூஜை பண்ணுறேன். இந்த ஆறு டு ஏழில் வந்து செவ்வாய்க்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரையில் வந்து நான் இந்த மாதிரி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நான் வந்து வெத்தலை வாங்கிட்டு வரலைங்க, அதனால் வெத்தலை தீபம் போடலை இந்த டைமு. வெறுமனே ஆறு தீபம் மட்டும் ஏற்றிருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து துவரம் பருப்பில் வந்து ரெண்டு தீபம் போட்டுட்ருக்கேங்க. இது மூணாவது வாரமாக போட்டுட்ருக்கேங்க. இந்த மாதிரி பூஜை பண்ணுறதுனால விளக்கேற்றுறதுனால நம்மளுக்கு நம்ம கேட்டதெல்லாம் கிடைச்சிருமான்னு சொல்லி கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா பூஜை பண்ணுறதுனால மட்டும் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்க போகிறது இல்லைங்க. இப்போது ஒருத்தர் சொல்லுவாங்க, நான் வெறுமனே பூஜை மட்டும் பண்ணிவிட்டு வீட்லேயே இருந்தால் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டால், நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்காதுங்க. அதுக்குன்னு ஒரு முயற்சி எடுக்கணும் இல்லைங்க. இப்போ வேலைக்கு போகாமல் நம்மளுக்கு காசு வராது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. இப்போ நீங்கள் இப்போ வேலையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு வேணுன்றதுனால தான் இந்த பூஜையெல்லாம் பண்ணுறோம். கண்டிப்பாக நம்மளுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம செய்யும் போது கண்டிப்பாக கிடைக்குங்க. அது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதாங்க நடக்கும். நம்ம லைஃப்பில் நம்ம எது நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அதனால் நல்லதை மட்டும் நினைங்க. எப்பயுமே நம்மளுக்கு எது வேணுமோ அதை மட்டும் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்குங்க. நிறைய என்னோடய லைஃப்பில் நிறையவே நடந்திருக்கு. அதனால தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். திரும்ப திரும்ப நம்ம வீடியோவில் நிறைய டைம் பார்த்திங்கன்னா இதை தான் நான் சொல்லிகிட்ருப்பேன். ஏன்னா நம்மளுக்கு என்ன வேணுன்றதை நாம் தாங்க கேட்கணும், கேட்டால் தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்கங்க. எந்த பிரச்சனையாக இருக்கட்டுங்க, யாருக்கு என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை இருக்குங்க. யாருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து விளக்கேற்றுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கடவுள்கிட்ட கேட்டுருங்க. காலையில் எனக்கு நிறைய டைம் நடந்திருக்குங்க, நான் அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ காலையில் எழுந்தது நீங்கள் விளக்கேற்றி சாமிக்கிட்ட என்ன வேணுமோ கேட்டுறீங்க. அப்புறமா நீங்கள் பாருங்களேன், அந்த அந்த நாள் ஃபுல்லாகவே ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். ஒரு மாதிரி எண்ணத்தை சாதித்த ஒரு ஃபீல் கிடைக்குங்க. நீங்கள் அது வந்து செய்ய செய்ய தாங்க உங்களுக்கு அது கிடைக்கும். உடனே எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, என்னையால் பூஜை பண்ணவே முடியறதில்ல தொடர்ந்து. அது மாதிரி எனக்குமே நடந்திருக்குங்க. ஸ்டார்டிங்கில் என்னையால் பூஜையே பண்ண முடியாது. அதனால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, தொடர்ந்து நம்மளால் எவ் எந்த தடை எவ்வளோ பெரிய தடை வந்தாலுமே நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய தாங்க அது அதுலேருந்து நம்ம வெளியே வரவே முடியும். பூஜை பண்ணால் சண்டை வருது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து நம்ம வெளியே வரணும்னா நாம் தொடர்ந்து விளக்கேற்றி பூஜை பண்ணால் மட்டும்தாங்க கண்டிப்பாக நம்ம இதுலேருந்து வெளியே வர முடியும்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விளக்கேற்றி சாமிக்கிட்ட என்ன வேணுமோ கேட்டுட்டேன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே நான் அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்க. திருப்பியும் அடுத்த நாள் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், நான் சொல்லி முடித்தா போதிக்குங்க. அதுக்கப்புறம் எங்கேருந்து அந்த தைரியம் வரும்ன்ட்டுலாம் எனக்கு தெரியாதுங்க. அதை பற்றின திரும்பவும் நான் அதை பற்றி யோசிக்க கூட மாட்டேங்க. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி மனசுக்கு வந்து தைரியம், நம்ம நம்ம கூட யாராச்சும் இருக்காங்க அப்படின்ற ஒரு தைரியம் வரும் பாருங்கள். அந்த அந்த தைரியம் கண்டிப்பாக வருங்க. செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரைலேருந்து ரெண்டு வருஷம் ஆகுங்க. இந்த மாதிரி நான் தொடர்ந்து செவ்வாய் ஓரையில் பூஜை பண்ணிகிட்ருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நிம்மதியாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க.